நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையிலிருந்து தினமும் 1000 பேருக்கு உணவு வழங்கப்படுகிறது. இன்று 153 நாளாக சாப்பாடு வழங்கப்படுகிறது. சாப்பாடுல வெஜிடபிள் பிரியாணி. அக்கா, சாப்பாடு எத்தனை நாளுக்கா வரீங்க?
நாங்கள் ஒரு 4 நாளாக வரோம்.
சாப்பாடு எப்படிக்கா இருக்குது?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கக்கா?
நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து வர்றோம்.
ஸ்டார் குரு தலைவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்கக்கா?
வாழ்த்துக்கள். இல்லாத மக்களுக்கு உதவுதாங்க. நாங்கள் வெளியூர்லேருந்து வாரோம். சாப்பாடு வாங்க காசு இல்லாதவங்களுக்கு நல்ல உதவி பண்ணுறாங்க.
நன்றிக்கா, நன்றிக்கா. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் 1000 பேருக்கு உணவு வழங்கப்படுகிறது. நட்சத்திர நண்பர் ஸ்டார் குரு தலைமையில் இன்று 153 நாளாக உணவு வழங்கப்படுகிறது. அக்கா, சாப்பாடு எப்படிக்கா இருக்குது?
சாப்பாடு நல்லா அருமையாக தானே இருக்குண்ணா.
எத்தனை நாளாக வாங்குறீங்கக்கா?
நான் 4 நாளாக வாங்கிட்டு தான் இருக்கோம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கக்கா?
நாங்கள் அண்ணாநூறு காந்தி கிராமம் நாங்கள்.
Okay okay. இந்த ஸ்டார் குரு தலைவர், நட்சத்திர நண்பர் ஸ்டார் குரு தலைவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்கக்கா?
ம் சார், நன்றி தான் சொல்கிறேன் நான். இல்லாதவங்களுக்கு எல்லாருமே சாப்பாடு கொடுக்குறாங்களா, வாய் விரும்பலாம் இருக்குங்களா, நல்லா நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையிலிருந்து தினமும் உணவு வழங்கப்படுகிறது. இன்று 153 நாளாக உணவு வழங்கப்படுகிறது. அக்கா, சாப்பாடு எப்படிக்கா இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ இது காசு இல்லாதவங்களுக்கு ரொம்ப இது கஷ்டம் இல்லை, கஷ்டப்படுறவங்களுக்கு இது ரொம்ப அன்னதானம் ரொம்ப உதவியாக இருக்குது எங்களுக்கு.
தலைவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ரொம்ப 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 நன்றி, நன்றி, நன்றி சொல்கிறோம்.